ராமாயணம்ங்கிற ரதத்தை அயோத்தியிலிருந்து இலங்கைக்கு திருப்பி விட்டவர்கள முக்கியமானவங்க ரெண்டு பேர், கூனியும் சூர்பனகையும். ராமச்சந்திரமூர்த்தியை தனியா அடையணும்னு நினைச்ச சூர்பனகையும் கெட்டா, சீதா பிராட்டியை தனியா அடையணும்னு நினைச்ச ராவணனும் கெட்டா. சீதாராமனாக இந்த திவ்யமங்கல தம்பதிகள் ரெண்டு பேரும் சேர்ந்திருக்க வேணும்னு ஆசைப்பட்ட ஆஞ்சநேய பிரபு சிரஞ்சீவியாக வாழ்ந்தார். தவறான நோக்கத்தோட ராமச்சந்திரமூர்த்தி இடத்துல வந்த சூர்பனகையினுடைய காதுகளையும் மூக்கையும் தனங்களையும் அறுத்து அனுப்பிச்சானே இளைய பெருமாள். இதுக்கு ஒரு முன்ஜென்ம சம்பந்தம் இருக்கு. சத்தியவிரதன் ஒரு ராஜா, அவர் தவமா தவமிருந்து ஒரு பிள்ளையை பெற்றார். சங்கசூடன் அவருக்கு பேரு. அற்புதமான சீலமுள்ள குழந்தை அவரு. கல்வி கற்கக்கூடிய வயது வந்துதா ஆனந்த குருன்னு சொல்லக்கூடிய தன்னுடைய குலகுருவனிடத்துல பாடம் படிக்கிறதுக்கு அனுப்பிச்சு வச்சார். இந்த குருவுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்காங்க, அவங்க சுமதி. இந்த சங்கசூடனுடைய பேரழகையும் அவனுடைய ஆற்றலையும் அறிவையும் பார்த்து அவன் மேல ஒரு தவறான நோக்கம் வந்தது இந்த சுமதிக்கு. அவனை அடையணும்னு ஆசைப்பட்டான். இதை குறிப்பாக உணர்ந்து கொண்ட சங்கசூடன் சொன்னாரு, அம்மா நீ குருவனுடைய புதல்வி, நான் குருவை தகப்பனாக நினைத்து சகலவிதமான வித்தைகளையும் படிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். ஒரு நாளும் நான் உன்னை தவறான நோக்கத்தோடு பார்க்க மாட்டேன். நான் அண்ணன், நீ தங்கை, ரெண்டு பேரும் சகோதர சகோதரிகளாகத்தான் இந்த ஜென்மத்திலே இல்லை நீ ஏழேழு ஜென்மத்திலையும் இருக்க போறோம்னு சொன்னான். எவ்வளவு சொல்லியும் கேட்காம காம நோக்கத்தோடு குரு இல்லாத நேரத்துல தன்னிடத்துல தவறாக நடக்க வந்த சுமதியை தள்ளி விட்டுட்டு வெளியில வந்தார் சங்கசூடன். அவமானப்பட்ட சுமதி உன்னை என்ன செய்யறேன் பாருன்னு சொல்லி அவங்க அப்பா ஆனந்த குரு வந்தபோது என்னிடத்துல இந்த சங்கசூடன் தவறாக நடக்க முயற்சி செய்தார்னு சொன்னான். இதை கேள்விப்பட்ட ஆனந்த குருவுக்கு பயங்கரமான கோபம் வந்தது. வேகமா ராஜா கிட்ட போனார். ஏ சத்தியவிரதா, உன்னுடைய மகன் செய்த காரியத்தை பார்த்தியார். அப்பாவியாக அபலையாக இருக்கக்கூடிய என்னுடைய பெண்ணிடத்திலே அவன் தவறாக நடந்து கொள்ள முயற்சித்திருக்கிறான். கோபம் வந்தது சத்தியவிரதனுக்கு. என்னுடைய மகனாக இருந்தாலும் பரவாயில்லை, அவனை கொண்டு போய் மாறுகால் மாறுகை வாங்குங்கள்னு சொல்றார். என்னன்னு விசாரிக்கல அவரு. ஒழுக்க நெறி தவறாமல் இருந்த சங்கசூடனுக்கு மாறுகால் மாறுகை வாங்கினாங்க காவலர்கள். உடம்புல ரத்தம் கொட்டும் போது வெட்டுப்பட்ட வேதனையை விட தனக்கு இப்படி ஒரு பழி வந்துருச்சேன்னு வேதனைப்பட்டவன் தெய்வங்களே இது நியாயந்தானான்னு கண்ணீர் விட்டார். பூமி பிளந்து அதிலே இருந்து ஆதிசேஷன் வர்றார். சங்கசூடா, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு கேள்விப்பட்டிருப்பியே, கண்டிப்பாக இந்த ஜென்மத்திலே அவள் செய்த பாவம் அடுத்த ஜென்மத்திலே அவள் அனுபவிப்பாள்னு சொன்னார். அந்த பொல்லாதவளான சுமதி தான் சூர்பனகையாக வந்திருக்கிறா. அந்த ஒழுக்கமான சங்கசூடன் தான் விபீஷண ஆழ்வானாக வந்திருக்கிறார். அந்த ஆதிசேஷன் தான் இளைய பெருமாளாக வந்து இந்த சூர்பனகையினுடைய மூக்கையும் காதையும் தனங்களையும் அறுத்தார். இப்ப அறுபட்ட காதையும் மூக்கையும் எடுத்துட்டு ஓ ஓன்னு ஓலமிட்டுட்டு லங்காபுரிக்கு ஓடுறா இந்த சூர்பனகை. அங்க இருக்கிறவங்க எல்லாம் பாக்குறாங்க, இவளை யாரா இப்படி செஞ்சது, இந்த உலகத்துல இவளை தொடர்க்கு ஆள் இல்லையே, இவளை ஏதாவது தெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் சேர்ந்து மூக்கையும் காதையும் அறுத்துட்டு வந்துட்டாளா என்னன்னு தெரியலையேன்னு எல்லாம் முழிக்கிறாங்க. அந்த ராஜசபையில் இருக்கக்கூடிய ராவணனுடைய காதுகளில் விழுகிற மாதிரி ஓன்னு ஓலமிடுறா. நசையாலே மூக்கிழந்து நாணமிலா நான் பட்ட வசையாலே நினதுபுகழ் மாசுண்டது ஆகாதோ, திசையானை விசைகலங்க செருச்செய்து மறுப்பொசித்த இசையாலே நிறைந்த புய ராவணாவோ ராவணாவோ. மருமகன் இந்திரஜித்தையும் கூப்பிடுறா. தானவரை கருவறுத்து தசமகனை தலையிட்டு வானவரை பணிகொண்ட மருகாவோ மருகாவோன்னு அலறிட்டு அரண்மனைக்குள்ள வர்றா. தன்னுடைய தங்கை சூர்பனகையினுடைய கோலத்தை பார்த்த ராவணனுக்கு ரொம்ப பெரிய கோபம் வருது. இப்படி மூக்கறுத்து உன்னை மூலியாக்கியது யாருன்னு கேட்கிறான். அண்ணா, என்னை இப்படி அலங்கோலப்படுத்தியவர்கள் ரெண்டு மானிடர்கள், தசரதனுடைய புதல்வர்களான ராமலக்குவணர்கள்னு சொல்றான். இதை கேட்ட ராவணனுக்கு பயங்கரமான கோபம் வந்தது. அல்ப மானிடர்கள் இப்படி உன்னை செய்யறதுக்கு நீ என்ன தப்பு செய்தேன்னு கேட்கிறான். அண்ணா, ஒரு பேரழகு வாய்ந்த தேவதையை வனத்துல பார்த்தேன், அவளை உனக்காக கவர்ந்து கொண்டு வரலாம்னு போன போதுதான் என்னை இப்படி செய்துட்டாங்கன்னு சொல்றான். ஆனா அவளுடைய பேரழகை வார்த்தைகளால் என்னால் வர்ணிக்க முடியாது. மஞ்சொக்கும் அழகபூதி மலையொக்கும் வடித்த கூந்தல் பஞ்சொக்கும் அடிகள் செய்ய பவளத்தின் விரல்கள் ஐய. அண்ணா, ஜோடி பொருத்தம்னு சொன்னா இந்திரனையும் இந்திராணியையும் சொல்லுவாங்க, சிவபெருமானையும் உமையம்பிகையும் சொல்லுவாங்க, பெருமாளையும் ஸ்ரீ மகாலட்சுமியையும் சொல்லுவாங்க. ஆனா இனிமேல் ராவணனும் சீதையும் தான் சிறந்த ஜோடின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட உனக்கு ரொம்ப பொருத்தமான பேரழகி அந்த சீதை. இந்திரன் சசியை பெற்றான், இருமூன்று வதனத்தான் தன் தந்தையும் உமையை பெற்றான், தாமரை செங்கனானும் சென் திருமகளை பெற்றான், சீதையை பெற்றாய் நீயும். நல்லா இருக்கக்கூடிய ராவணனுடைய மனசுக்குள்ள நஞ்சை விதைக்கிறா. என்னமோ சீதை இப்பவே கிடைச்சிட்ட மாதிரி ஒரு நினப்பை ஏற்படுத்துறா இந்த சூர்பனகை. ஆனா சிவபெருமான் தன்னுடைய உமையம்பிகைக்கு இடபாகத்தையே கொடுத்தார். நாராயணர் தன்னுடைய இதய கமலத்துல தன்னுடைய மனைவிக்கு இடம் கொடுத்தார். பிரம்மாவோ தன்னுடைய நாக்கில சரஸ்வதிக்கு இடம் கொடுத்தார். ஒருவேளை சீதை உனக்கு கிடைச்சா நீ எங்க வச்சு வாழ்வ? பாகத்தில் ஒருவன் வைத்தான் பங்கையத்திருந்த பொன்னை ஆகத்தில் ஒருவன் வைத்தான் அந்தணன் நாவில் வைத்தான் மேகத்தில் பிறந்த மின்னை வென்றனுன் இடையினாலை மாகத்தோள் வீர பெற்றால் எங்கனம் வைத்து வாழ்தி. வீரம் குடிகொண்டிருந்த ராவணனுடைய இதயத்துல காமம் வந்து குடிபுகுந்தது. இப்ப அவனுக்கு எல்லாமே மறந்து போச்சு. முக்கோடி வாழ்நாளும் போச்சு, முயன்றுடைய பெருந்தவமும் மறந்து போச்சு, முதல்வன் முன்னால் எக்கேடும் யாராலும் வெளப்படாயின்னு கொடுத்த வரம் போச்சு, ஏனை திக்கேடும் உலகனைத்தும் செருக்கிழந்த புயவழி தனக்கு இருக்குதே அதுவும் அவனுக்கு மறந்து போச்சு. ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் மூணு பேருக்கும் ஒரே தங்கச்சியாக இருக்கிற சூர்பனகையை மூக்கறுத்து குலப்பெருமையை நாசம் பண்ணிட்டாங்களே இந்த மானிடர்கள்ங்கிற அந்த வருத்தமும் போச்சு அவனுக்கு. இதை எதிர்த்து சண்டைக்கு போன கரன், தூஷணன், திரிசதன் போன்ற தன் தம்பிகளெல்லாம் ஆண்டு போனார்களேங்கிறதையும் மறந்துட்டான். எல்லாம் மறந்து போச்சு. ஒன்னே ஒண்ணு மட்டும் மறக்கல, சீதையனுடைய எண்ணம் மட்டும் மனசுக்குள்ள நிலை கொண்டு நிக்குது. கரணையும் மறந்தான், தங்கை மூக்கினை கடிந்து நின்றான், உரணையும் மறந்தான், உற்ற பழியையும் மறந்தான், வெற்றி அரணையும் கொண்ட காமன் அம்பினால் முன்னை பெற்ற வரணையும் மறந்தான், கேட்ட மங்கையை மறந்திலாதான். இப்ப வந்த வேலையை முடிச்சுட்டு சூர்பனகை புறப்பட்டு போனா அடுத்தது என்ன செய்யலாம்னு யோசனை பண்ண ராவணன் நேரடியா போய் அவனுடைய மாமனாக இருக்கிற மாரீசனை போய் பார்க்கிறான். தாடகைக்கு ரெண்டு பசங்க, ஒருத்தன் பேர் சுபாகு, இன்னொருத்தன் பேர் மாரீசன். இந்த தாடகை, சுபாகு, மாரீசன் எல்லாம் விஸ்வாமித்திரனுடைய வேள்வியை தடுக்கணும்னு போனாங்க. சுபாகுவையும் தாடகையையும் கொன்ற எம்பெருமான் மாரீசனை கொண்டு போய் கடல்ல தள்ளுனான். ராம பாணத்தால அடிபட்ட மாரீசன் அமைதியாக இருக்கிறான், இனிமேல் எந்த வம்புக்கும் போகக்கூடாதுன்னு. இப்ப வம்பு அவனை தேடி போகுது. போன ராவணன் சொன்னா, மாமா, எனக்காக நீங்க ஒரு பெரிய உதவி செய்யணும்னா. என்ன செய்யணும் மருமகனே ராவணேஸ்வரா, நீ தான் எல்லாத்துக்கும் உதவி செய்யணும், உனக்கு நான் என்ன உதவி செய்யணும் சொல்லு சொல்லுன்னா. மாமா, இந்த தண்டகாரண்யத்துல ராமலட்சுமணர்னு ரெண்டு மானிடர்கள் வந்திருக்கிறாங்க ஒரு அழகான பெண்ணோட. அவர்களிடத்திலிருந்து அந்த பெண்ணை நான் கவரணும், அதுக்கு நீங்க தான் உதவணும்னா. ராவணா, எவனுடைய வீட்டு கதவுகளை நீ ஏன் போய் தட்டுற? தூங்கிட்டு இருக்கிற சிங்கத்தை மான் எழுப்புனாய், அதுக்கு என்ன கதி வருமோ அந்த கதி தான் உனக்கு வரப்போகுது, இது வேண்டாம் இந்த விஷப்பரிச்சை. ராமனுடைய பேராற்றலை பராக்கிரமத்தை நேரில் பார்த்தவன், ராம பாணம்ங்கிறது என்ன செய்யுங்கிறத கண்ணால பார்த்தவன், அடிபட்டவன் சொல்றேன், ராவணா உன்னுடைய சிறப்புகளை எல்லாம் நீ இழந்துராத, உன்னுடைய ஆயுசை இழந்துராத, சிவனேன்னு இந்த முடிவை விட்டு விடுன்னா. கோபம் வந்தது ராவணனுக்கு. நர நரன்னு பல்ல கடிச்சிட்டு சொன்னா, ஏ மாரீசா, நீ ஒழுக்கமா போறையே இல்லை நானே உன்னை கொல்லட்டுமான்னா. ஏ ராவணா, உனக்கு அழிவு தொடங்கிருச்சு, உங்க கையால சாகிறத விட ராமபாணத்தால செத்தா எனக்கு நல்ல கதியாவது கிடைக்கும், நான் மாயமானாக போறேன்னு வேதனையோட போறான் மாரீசன். சீதாதேவியினுடைய கண்ணுல வர்ற மாதிரி பொன்மயமான மானாக மாறி அங்கேயும் இங்கேயும் வந்து நின்றுட்டு இருக்கிறான். அவதார நோக்கம் நிறைவேறணுங்கிறதுக்காக பிராட்டி இந்த அழகான மான் எனக்கு வேணும்னு ஆசைப்பட்டு கேட்கறாங்க. லக்ஷ்மணன் சொன்னாரு, அண்ணா இப்படி ஒரு மானை நாம் இதுவரைக்கும் பார்த்ததில்லை, இது ஏதோ அரக்கர்களினுடைய சூழ்ச்சி போல தெரியுது, இதை நம்ப வேண்டாம்னு. எதுக்கும் ஆசைப்படாத தேவி இதை கேட்கிறாளே, அவளுக்காக நான் இதை பிடிக்க போறேன்னு எம்பெருமான். அண்ணா அப்படியாக இருந்தாலும் நான் போய் பிடிச்சிட்டு வர்றேன்னு சொன்னார் இளைய பெருமாள். லக்ஷ்மணா, என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு கணவன் கையால் ஒரு பொருளை வாங்கிட்டா அது ரொம்ப சந்தோஷமாகத்தான் இருக்கும், நானே போய் அதை பிடிச்சிட்டு வர்றேன். ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அது அரக்கனாக இருந்ததுன்னா என் கையில தான் கோதண்டம் இருக்கு, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ பிராட்டியை பத்திரமாக பார்த்துக்கன்னு மானை தேடி ஓடுறான் எம்பெருமான். போக்கு காட்டி போக்கு காட்டி நீண்ட தூரம் ராமனை பிரிச்சு கொண்டு போயிடுச்சு இந்த மாயமான். ராமனுக்கு இப்பதான் தெரியுது வந்திருக்கிறவன் மாரீசன்னு சொல்லி அவனை ராம பாணத்தால வதைத்தான் எம்பெருமான். பாணம் வந்து பாஞ்சதால அவனுடைய மாய உருவம் நீங்கி மாரீசன் ஆன்னு விழுந்தான். உயிர் போற நேரத்துல ஓ லக்ஷ்மணா ஓ சீதான்னு ராமன் மாதிரி அலறிட்டு உயிரை விட்டான். இந்த அலறல் சத்தம் சீதாதேவிக்கு கேட்குது. ஐயோ எம்பெருமானுக்கு ஏதோ ஆபத்து, நீங்க உடனடியாக போய் பார்க்கணும்னு இளைய பெருமாள் கிட்ட சொன்னாங்க. அண்ணி நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அண்ணனுக்கு எந்த ஆபத்தும் வந்திருக்காது, அண்ணாவினுடைய பராக்கிரமத்துக்கு முன்னாடி யாரும் எதிர்த்து நிற்க முடியாது, ராமபாணம்ங்கிறது உலகையே வெல்லக்கூடியது, நீங்க ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம், இது அரக்கர்களினுடைய மாய வேலைன்னு சொன்னா. கோபம் வந்தது சீதைக்கு. என்னதான் இருந்தாலும் நீங்க எல்லாம் ஒரு தாய் மக்கள் இல்லையே. ஏ லக்ஷ்மணா, அண்ணனுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு இப்படி அசையாம நிக்கிறையே, நீ இப்ப போகலினா நான் இப்பவே தீயில் இறங்கி உயிரை விட்டுருவன்னு சொல்றா. இந்த ஒரு வார்த்தைக்காக தான் பின்னாடி சீதா பிராட்டிக்கு அக்னி பிரவேசமே நடக்க போகுது. வேற வழி இல்லாம விதி வலியதுன்னு உணர்ந்து கொண்ட லக்ஷ்மண பெருமாள் அண்ணனை தேடி காட்டுக்குள்ள போறார். அந்த நேரத்தை பயன்படுத்திட்ட ராவணன் ஒரு கபட சன்னியாசி மாதிரி வந்து சீதாதேவியோட பேச்சு கொடுத்து அப்படியே பர்ணகசாலையோட பெயர்த்து தன்னுடைய புஷ்ப விமானத்துல வச்சு பறக்கறக்க ஆரம்பிக்கிறான். கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டு போகக்கூடிய சீதாதேவியை பார்த்ததையுமே ஜடாயு பகவான் வேகமா வந்து தடுக்கிறார் அந்த புஷ்பக விமானத்தை. தன்னுடைய மலை போன்ற ரெக்கைகளால ராவணனுடைய பத்து கிரீடங்களையும் கீழே தள்ளினார். ராவணனுடைய தேரோட்டியை வதச்சார். அவ்வளவு பெரிய வீரனான ராவணனாலேயே இந்த ஜடாயு பகவானை சமாளிக்க முடியல.
கடைசியா என்ன பண்ணா, சிவபெருமான் கிட்ட இருந்து வரமாக வாங்கின சந்திரகாசம்னு சொல்லக்கூடிய வாளை எடுத்தான். அது வலிமை மிக்கவர்கள் மேலதான் பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுத்திருந்தார் எம்பெருமான். ஒரு பறவைன்னு கூட பார்க்காம அதனுடைய இரண்டு இறகுகளையும் வெட்டி வீசினான் ராவணன். குத்துயிரும் குலையுயிருமாக மேலிருந்து கீழே விழுந்தார் ஜடாயு பகவான். மாரீசனை வதம் செய்துட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறான் எம்பெருமான். எதுக்கால லட்சுமண பெருமாள் வர்றார். நடந்தது என்னவாக இருக்கும்னு ராமனுக்கு கொஞ்சம் புரிஞ்சுது. ரெண்டு பேருமாக வேக வேகமா வர்றாங்க பிராட்டியை பார்க்கணும்னு. அந்த தவக்கூடம் எங்கிருந்ததுன்னு அடையாளம் தெரியாத அளவுக்கு அந்த இடத்தோட சேர்ந்து பெயர்த்து எடுத்துட்டு போயிருக்கிறான் ராவணன். என்ன செய்யறதுன்னு தெரியாம விழி விதுங்கி நிக்கிறாங்க. அப்பதான் லக்ஷ்மணன் விமானம் வந்து போனதுக்கான சுவடுகளை பார்க்கிறார். அந்த திசை நோக்கி போன போது ஜடாயு பகவான் மரண தருவாயில் இருக்கிறார். ராமபிரான் அவரை எடுத்து மடியில போட்டு பெரியப்பா பெரியப்பான்னு கண்ணீர் மல்க கதர்னா. ராமனுடைய திருவடிகளை பார்த்து கொண்டே ராமனுடைய மடியிலேயே உயிர் பிரிஞ்சது. ராம கைங்கரியத்துக்காக இன்னுயிரை தியாகம் செய்த ஜடாயு பகவான் மோட்சத்துக்கு போனார்.